இப்போ பாதுகாக்க வேண்டியது என்ன? ஒவ்வொருத்தருடைய தேவையும் நேர்மையான முறையில முடியறதுக்கு உணவு எல்லாருக்கும் கிட்டணும். அதுக்கு தொழில் வேணும். அதுக்கு என்ன, கல்வியில இருந்து ஆரம்பிச்சால ஒழிய முடியாது. இப்ப அந்த மாதிரி கல்வி எப்படி இருக்கணும் என்றால், ரெசிடென்ஸ் ஒருத்தர் செல்வந்தர்கள் அத்தகைய கல்வி சாலைகளை நடத்தி காண்பிச்சுட்டாங்கன்னா நல்லது. ஆனா செல்வந்தர்களுக்கு என்னன்னா அந்த ஒரு மதிப்பு வரணும், அல்லது அந்த அப்பதான் அவங்க வருவாங்க. அது இது எப்படி இருக்கு பாருங்க, சாதாரண மக்களும் செய்ய முடியாது. அரசாங்கத்துல எப்பேற்பட்ட வந்து ஆட்சிக்கு வந்தா செய்ய முடியும்னு பாருங்க. அத்தகைய ஆளுங்களை தேர்ந்தெடுக்கிற எப்படி இருக்கணும்? ஒன்று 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 தொக்கி கடந்து நாம் போக வேண்டியதா இருக்குதுன்னு ஒவ்வொருவரும் தெரிந்து கொண்டா, இதுல என்ன தெரிஞ்சுக்கிட்டா மாத்திரம் ஆகுமா? இந்த ஜீவகாந்த வான்காந்த இருக்கு, ஒரே காந்த ஆற்றல் தான் உங்களுக்கு தெரியும். ஒரு மனிதனுடைய எண்ணம் அடிக்கடி அவருக்கு தோன்றி தோன்றி இருக்குமே ஆனால் அந்த வான்காந்தத்தின் மூலம் அந்த நிலையிலே இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அதே எண்ணங்களை உண்டு பண்ணும். அந்த எண்ணத்தின் கூட்டுறவு என்ன ஆகும்? பல தடவை எண்ணிட்டா செயல்ல கொண்டு வரும். அது காலமானாலும் சரி. இன்னைக்கு உங்களுக்கு இந்த எண்ணம் வரலாம், செயல் முடியாத இருக்கலாம். உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எண்ணமும் செயலும் ஒன்றுபட்டே வந்துவிடும். அப்படிதான் இந்த சமுதாயம் அந்த அப்படி திரும்பும் என்பதை எண்ணிக்கொண்டு நம்மாலானது செய்யலாம்.